கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. கடந்த வாரத்திலே நாம் குட் ஃப்ரைடே, ஈஸ்டர் எல்லாவற்றையும் நாம் முடித்து இந்த வாரத்திலே நாம் இன்னொரு தியானத்தை நாம் தியானிப்பதற்காக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்கு ரட்சிப்பு அருள்வதற்காக நமது பாவங்களை சிலுவையில் சுமந்து மரித்து மூன்றாம் நாளிலே தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். சாவே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்று சொல்லி அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்ததினால் நமக்கும் உயிர்த்தெழுதல் உண்டு என்கிற அந்த நம்பிக்கை, நித்திய வாழ்வு உண்டு என்கிற நம்பிக்கை நமக்கும் அருளப்பட்டது என்று நாம் காண முடிகிறது. சில இடங்களில் பூமிக்கடியில் இந்த மார்பிள் ஸ்டோன்ஸ் இருக்கும். அந்த மார்பிள் ஸ்டோன்ஸ் அப்படி பாளம் பாளமாக அப்படியே இருக்கும் பூமிக்கடியில். அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கின்ற மக்கள் அதை கண்டுபிடித்து அந்த இடத்துல போய் அதை வெட்டி எடுப்பதற்காக செல்வார்கள். ஆகவே இந்த பூமிக்கடியில் இந்த மார்பிள் ஸ்டோன் இருந்தபோது மிகவும் அமைதியாக பூமிக்கடியில் யாருடைய தொந்தரவும் இல்லாமல் இருந்தது. அந்த மார்பிள் ஸ்டோன் அதுகளுக்குள்ளாக பேசி கொண்டது. திடீரென்று ஒரு நாள் எந்த இடத்திலே அது இருக்கிறது என்று கண்டுபிடித்து வந்து எங்களை வெட்டி எடுத்து கொண்டு செல்கிறார்கள் என்று, அவர்கள் வந்து எங்களை வெட்டி எடுத்து சென்றாலும் நாங்கள் எவ்வளவு வேதனைப்படுகிறோம் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் அமைதியாக இருந்த எங்களை அமைதியை குலைத்து எங்களை வெட்டி எடுத்து சென்று திரும்பவும் அவர்களுக்கு ஏற்றவாறு அதை வெட்டி எடுத்து வீடுகளிலேயும் மற்ற இடங்களிலும் அதை வைத்து கட்டுகின்றார்கள் என்று அந்த மார்பிள் ஸ்டோன்ஸ் ஆனது பேச ஆரம்பித்தது. பல ஆயுதங்களை கொண்டு, கூர்மையான ஆயுதங்களை கொண்டு அதை வெட்டி எடுக்கும்போது அந்த ஸ்டோன்ஸ் சொன்னது, எவ்வளோ வேதனையாக இருக்கிறது, எவ்வளோ கஷ்டமாக இருக்கிறது, நாங்கள் படுகின்ற கஷ்டங்கள் இவர்களுக்கு எங்கே தெரிய போகிறது என்று அந்த மார்பிள் ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒன்றுக்கொன்று பேசிக்கொண்டன. திரும்ப அதை வெட்டி எடுத்து திரும்ப அதை சைஸுக்கு வெட்டி எடுக்கும் போதும் பலவிதமான வேதனைகளை அனுபவித்த போது அப்பொழுதும் அந்த ஸ்டோன்ஸ் ஆனது முறுமுறுத்து கொண்டு வேதனைகளை தாங்க முடியவில்லை என்று சொல்லி இருந்தது. ஆனால் இந்த மார்பிள் ஸ்டோன் எல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல ஒரு அழகான ஒரு தேவாலயம் கட்டப்பட்டது. தேவாலயம் கட்டப்பட்டு அதை பிரதிஷ்டை செய்து அங்கு வருகின்ற மக்கள் எல்லாருமே அந்த மார்பிள் ஸ்டோன்ஸை பற்றி மிக அழகாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது என்று பேசினதை கேட்ட இந்த மார்பிள் ஸ்டோன்ஸ் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தது. நம்ம எவ்வளவுதான் நம்ம வேதனைப்பட்டாலும் இன்னைக்கு நல்ல விதத்தில் நம்ம பயன்படுத்தப்படுறோம். இதே தேவாலயத்தில் ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார். இன்னும் அநேக மக்கள் இந்த இடத்துல வந்து ஆண்டவரை தொழுது கொள்கின்றார்கள். சந்ததி சந்ததியாக இந்த இடத்தில் மக்கள் வந்து தொழுது கொள்ளும் பொழுது நிச்சயமாக இது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் கஷ்டப்பட்டாலும் எங்களுடைய வேதனைகளை நாங்கள் சகித்தாலும் இப்பொழுது ஆண்டவருக்காக நாங்கள் பயன்படுத்தப்படுகிறோம் என்கிறதை நினைக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று அந்த மார்பிள் ஸ்டோன்ஸ் ஆனது ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டன என்று பார்க்கிறோம். ஆகவே இதை போன்றுதான் ஆண்டவர் சிலுவையில் மரித்தார் என்பது அவரை பின்பற்றினவர்களுக்கு வேதனையாக இருந்தாலும் அவருடைய உயிர்த்தெழுதல் மகிழ்ச்சியை அருளினது என்று நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு துக்கத்திலும் துயரத்திலும் இருந்த சீடர்களுக்கு உயிரோடு இருக்கிறவராக காட்சியளித்தார் என்று நாம் வேதாகமத்திலே அநேக இடங்களிலே நாம் வாசிக்கிறோம். அவற்றில் மகதலேனா மரியாளுக்கு காட்சியளித்த விதம் யோவான் 20ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 18 வரை உள்ள வேத பகுதியில் கூறப்பட்டுள்ளதை நாம் தியானிப்போம். மகதலேனா மரியாள் ஆண்டவருடைய சிலுவை மரணத்திற்கு முன்பு அவள் எப்படிப்பட்டவளாக இருந்தாள், ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அவள் எப்படிப்பட்டவளாக இருந்தாள் என்கிற மகதலேனா வாழ்க்கையை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். முதலாவதாக அமைதியின்மையும் அகமகிழ்தலும், ட்ரபுள்ட் அண்ட் ரிஜாய்சிங். இரண்டாவது அங்கலாய்ப்பும் அர்ப்பணிப்பும், ரெஸ்ட்லெஸ் அண்ட் சரண்டர். மூன்றாவது அறிந்து கொள்ளாமையும் அறிவித்தலும், not knowing and proclaiming என்ற குறிப்புகளில் நாம் தியானிப்போம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளை எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாளாக கூட்டி கொடுத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் ஈவாக கொடுத்திருக்கும் இந்த நாளிலே நாங்கள் உமக்கென்று வாழத்தக்கதான கிருபையை நீர் எங்களுக்கு தாரும். நாங்கள் ஆண்டவரே, நீர் ஜீவனுள்ள தேவனாக எங்களோடு கூட இருக்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இந்த தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது அமைதியின்மையும் அகமகிழ்தலும் என்ற குறிப்பிலே நாம் தியானிப்போம். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய கொண்டு போகிறார்கள் என்றதும் சீடன் யோவானை தவிர மற்ற எல்லா சீடர்களும் அவரை தனியே விட்டு பயந்து போய் ஓடிவிட்டார்கள் என்று நாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். சில பெண்கள், மகதலேனா மரியாள், மரியாள் போன்ற பெண்கள் கடைசி வரை அந்த சிலுவையின் அருகே நின்று கொண்டிருந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். வாரத்தின் முதல் நாள் காலையில் மகதலேனா மரியாள் கல்லறையிடம் வருகின்றாள். கல்லறையை அடைத்திருந்த கல் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் கூறின வார்த்தையான நான் மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்திருப்பேன் என்ற வார்த்தையை அவளால் நினைவு கூற முடியவில்லை. ஒன்று, அவளுடைய வாழ்க்கையில் உள்ள ஒரு துக்கம், ஒரு கலக்கம், ஒரு பயம், இவைகளெல்லாம் இருந்ததுனால அவளால் அந்த வார்த்தையை நினைவு கூற முடியவில்லை. அவள் அந்த கல்லறையை வந்து பார்க்கிறாள். கல்லறையின் கல் எடுக்கப்பட்டிருக்கிறது. உடனே அவள் என்ன செய்கின்றாள்? அமைதியற்றவளாகி சீமோன் பேதுருவிடத்திலும் யோவானிடத்திலும் ஓடிப்போய் சொல்கிறாள், இயேசுவின் சரீரத்தை காணவில்லை என்று கூறின உடனே அவர்கள் இருவரும் ஓடி வருகிறார்கள். ஓடி வந்து அந்த கல்லறைக்குள்ளே சென்று பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய சரீரம் அங்கே இல்லை என்று தெரிந்ததும் அவர்களும் பயந்து கொண்டு திரும்பவுமாக அவர்கள் இருந்த இடத்திற்கு அவர்கள் ஓடிவிடுகிறார்கள். அப்பொழுது அந்த மகதலேனா மரியாள் கல்லறையினிடத்தில் வந்தவள் கல்லறையினிடத்திலிருந்து அங்கு செல்கிறாள், அங்கிருந்து திரும்பவுமாக கல்லறை இடத்திலே அவள் வருகின்றாள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே மகதலேனா மரியாள் கல்லறையினிடம் திரும்பவும் வருகிறாள். அவள் வாழ்வில் அமைதி இல்லாததை நாம் காண முடிகிறது. அவளுடைய வாழ்வில் அமைதி இல்லாததுனால அவளுடைய வாழ்க்கையே ஓட்டமாகி விடுகிறது. ஒரே ஓட்டம், இங்கிருந்து அங்கே ஓடுறா, அங்கிருந்து இங்கே ஓடி வரா, இப்படி அவளுடைய வாழ்க்கையே ஒரு அமைதியற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இன்றும் நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களிலே அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் நாம் எந்த இடத்தில் ஆண்டவர் நமக்கு அமைதி தருவார் என்ற அமைதியை ஆண்டவரிடத்திலே நாம் தேடாமல் பல இடங்களிலே நாம் தேடுகின்றவர்களாக இருக்கிறோம். என்னுடைய வேலையிலே அமைதி கிடைக்கும், பொழுதுபோக்கிலே அமைதி கிடைக்கும், இல்லை என்றால் என்னுடைய குடும்பத்தில் நண்பர்களுக்குள்ளாக, இப்படி நாம் பல இடங்கள் உல்லாச பயணம் செல்வதினாலே, இப்படி பல இடங்களுக்கு செல்வதாலோ பல மக்களிடத்திலே போவதாலோ எனக்கு அமைதி கிடைக்கும் என்று நாம் சில நேரங்களிலே நினைக்கிறோம். ஆனால் அமைதி கிடைக்க மாட்டேங்கிறது. அந்த மகதலேனா மரியாளை கூட நாம் பார்க்கும் பொழுது அவள் அமைதியற்றவளாக நிம்மதியின்றி அவள் அந்த இடத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறாள். அதே போலதான் நாமும் ஓடிக்கொண்டே இருக்கின்றவர்களாக இருக்கிறோம். வாழ்க்கையிலே அமைதியற்றவர்களாக இருக்கிறோம் என்று நாம் பார்க்கிறோம். லூக்கா 24ஆம் அதிகாரம் 5ஆம் 6ஆம் வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது உயிரோடு எழுந்த ஆண்டவரை மரித்தோரிடத்தில் தேடுகின்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே உயிரோடு எழுந்த ஆண்டவரை மரித்தோரிடத்தில் தேடுவதால் அந்த அமைதி அவளுக்கு கிடைக்கவில்லை என்று நாம் காண முடிகிறது. ஆகவே நாமும் அப்படிப்பட்டவர்களாக தான் இருக்கிறோம். ஆகவே இந்த மகதலேனா மரியாளுடைய வாழ்க்கையில் ஒரு அமைதியின்மையை நாம் காண முடிந்தது. ஆனால் இப்பொழுது உயிர்த்தெழுந்த ஆண்டவரை தரிசித்த பிறகு அவள் அகமகிழ்கின்றாள் என்று நாம் பார்க்கிறோம். அமைதியின்மை அவளை விட்டு நீங்கி அகமகிழ்தலை பார்க்கிறோம். அவளின் அமைதியின்மை, கண்ணீர், துக்கம், துயரத்தை கண்ட ஆண்டவர் அவளுடைய அமைதியின்மையை நீக்கி மகிழ்ச்சி அருளினார் என்று நாம் காண முடிகிறது. வசனம் 12, 13 நாம் பார்க்கும் பொழுது அந்த தூதர்கள் கேட்கின்றார்கள், ஸ்திரியை, அவள் அந்த கல்லறையின் இடத்துல நின்று அழுது கொண்டு இருக்கிறாள், ஸ்திரியை ஏன் அழுகிறாய் என்று கேட்கின்றார்கள். வசனம் 15 நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவரும் ஸ்திரியை ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்கின்றார். வசனம் 16 நம்ம பார்க்கும்போது இயேசு அவளை பார்த்து மரியாளே என்று பெயர் சொல்லி அழைத்த உடன்தான் அவள் அந்த இடத்துல இவர் ஆண்டவர் என்று புரிந்து கொண்டதும் அவள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆம், நாம் கூட நம்முடைய கண்ணீரையும் அழுகையையும் காணும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். நம்முடைய கண்ணீரை துடைக்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, நம்மை பெயர் சொல்லி அழைக்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். நம்முடைய ஒவ்வொருவருடைய பெயரும் அவருக்கு தெரியும். ஆகவே நம்மை அவ்வளவு தூரம் நம்மை நன்கு அறிந்த ஆண்டவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய கண்ணீர் அவருடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்மை கண்ணீர் சிந்த வைக்கும் மக்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நாம் ஆண்டவரிடத்திலே நாம் அழும் பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று நாம் பார்க்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் கூட என்னுடைய அம்மா மரித்த பிறகு ஒரு வருடம் நான் அழுது கொண்டே இருந்தேன். என்னால் அந்த துக்கத்தை தாங்க முடியாமல் அழுது கொண்டே இருந்தேன். அப்பொழுது ஒரு நாளிலே, ஒரு வருடம் கழித்து ஒரு நாளிலே நான் இந்த ஸ்திரியை ஏன் அழுகிறாய் என்கின்ற ஆண்டவர் கேட்ட அந்த வசனத்தை வைத்து நான் தியானித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய அழுகையை காண்கின்ற ஆண்டவராக இருக்கிறார், நமக்கு மகிழ்ச்சியை தருகின்ற ஆண்டவராக இருக்கிறார் என்று நினைத்து என்னுடைய அழுகை துக்கம் எல்லாம் என்னை விட்டு நீங்கிவிட்டது. ஆகவே ஆண்டவர் நம்மை ஒருவேளை நம்ம அழும் பொழுது யாராவது விசாரியாமல் இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்ற ஆண்டவர் நம் நிலைமையை கண்டு நம்மை விசாரிக்கின்றவராக இருக்கிறார். கரிசனையுடன் நம்மை காண்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வில் அமைதி இல்லை என்றால் நாம் ஆண்டவரிடத்திலே செல்வோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அமைதி அருள்வார், மகிழ்ச்சியையும் அருள்வார். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது அங்கலாய்ப்பும் அர்ப்பணிப்பும், அமைதியின்மையும் அகமகிழ்தலும் என்று நாம் பார்த்தோம். இரண்டாவதாக அங்கலாய்ப்பும் அர்ப்பணிப்பும். வசனம் 11 முதல் 13 வரை உள்ள வசனங்கள் மற்றும் 16ஆம் வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. மகதலேனா வாழ்வில் அமைதியின்மை மட்டுமல்ல, அங்கலாய்ப்புடன் காணப்பட்டாள் என்று நாம் காண முடிகிறது. வசனம் 11இல் மரியாள் இன்னும் அந்த கல்லறையின் அருகே நின்று அழுது கொண்டிருக்கின்றாள். அங்கலாய்ப்புடன் காணப்பட்டதால் ஆண்டவர் கூறின வேத வாக்கியம் அவளுடைய நினைவில் வரவில்லை. அவள் அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. ஆண்டவர் உயிரோடு இருக்கும்போது இதையெல்லாம் கூறினாரே என்று அவள் அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. ஏனென்றால் அவளுடைய மனதிலே ஒரு அங்கலாய்ப்பு, ஐயோ நான் என்ன செய்வேன், எங்கு போவேன், ஆண்டவருடைய சரீரத்தை காணவில்லையே என்று சொல்லி அவள் அங்கலாய்ப்புடன் காணப்பட்டாள் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவள் அந்த இடத்திலே நின்று அந்த சரீரம், இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்ட கல்லறையையே அவளுடைய கண்கள் பார்த்து கொண்டிருந்தபடியினாலே பக்கத்தில் இருந்த ஆண்டவரை அவளுடைய கண்களால் பார்க்க முடியவில்லை. அது மட்டுமல்ல, அவளுடைய கண்களில் உள்ள கண்ணீர் அருகில் இருந்த ஆண்டவரை மறைத்தது என்று நாம் காண முடிகிறது. ஆகவே சில நேரங்களிலே நமக்கு அருமையானவர்களை இழந்தாலும் ஆண்டவர் அந்த இடத்திலே அவருடைய பிரசன்னத்தை நமக்கு அருளி செய்கின்றவராக, தம்முடைய பிரசன்னத்தால் நிரப்புகின்ற ஆண்டவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். நமக்காக எல்லாவற்றையும் செய்வார் என்று நம்ப வேண்டும். இந்த நாட்களில் கூட சில நேரங்களிலே நாம் நமக்கு அருமையானவர்களை இழக்கும்போது மிகவும் துக்கத்திலே இருக்கிறோம். இந்த மரியாளை போன்று, மகதலேனா மரியாளை போன்று அதிகமாக துக்கப்படுகிறோம். என்னை யார் கவனிப்பார்கள், என்னை யார் விசாரிப்பார்கள் எனக்குரிய காரியங்களை யார் பார்த்து கொள்வார்கள் என்று மிகவும் கவலையுடனும் ஒரு அங்கலாய்ப்புடனும் காணப்படுகின்றோம். ஆனால் ஆண்டவரிடத்திலே நம்மை அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் நம்முடைய அங்கலாய்ப்பை நீக்கி நமக்காக அவர் என்ன செய்ய வேண்டும் அவை எல்லாவற்றையும் சிறந்ததாக செய்வார் என்று நாம் காண முடிகிறது. அவளுடைய அர்ப்பணிப்பை பற்றி நாம் பார்க்கும் பொழுது அங்கலாய்ப்பு இருந்தது. பொழுது அவளுடைய அர்ப்பணிப்பை பற்றி பார்க்கும் பொழுது அங்கலாய்ப்புடன் இருந்த மகதலேனா ஆண்டவரை பார்த்ததும் ரபுனி என்று அழைக்கின்றாள். ரபுனி என்றால் போதகரே என்று அர்த்தம் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே போதகரே என்று அழைத்து அவள் தன்னை முற்றிலுமாக ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கின்றாள். உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பார்த்து அகமகிழ்ந்த மகதலேனா மரியாள் இங்கு அவளுடைய அங்கலாய்ப்பு நீக்கப்பட்டு அவள் ஆண்டவருக்கென்று தன்னை அர்ப்பணிக்கின்றாள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த மகதலேனாவை பற்றி பார்க்கும் பொழுது அவள் 7 பிசாசுகளிலிருந்து ஆண்டவர் அவளை விடுவித்திருந்தார். அவளும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கின்றவளாக இருந்தாள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே கஷ்டங்களினால் நாம் அங்கலாய்க்கும் போது ஆண்டவரின் வசனங்களை நாம் நினைக்க தவறி விடுகின்றோம். நம்முடைய உள்ளத்தில் அங்கலாய்ப்பும் பாரங்களும் இருக்கும் பொழுது ஆண்டவருடைய வசனங்களையும் நினைக்க தவறி விடுகிறோம். ஜெபிக்கவும் நம்மால் முடியவில்லை. ஆனால் இவைகளை எல்லாவற்றையும் அறிந்த ஆண்டவர் இப்படிப்பட்ட நேரங்களிலே நமக்கு ஆண்டவர் நமது உள்ளத்துக்குள்ளே இருந்து நம்முடைய இருதயத்தில் இருந்து ஆண்டவர் அவருடைய வசனங்களின் மூலமாக நம்மோடு பேசுகின்றவராக இருக்கிறார், நம்மை தேற்றுகின்ற ஆண்டவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் எதற்கும் நாம் அங்கலாய்ப்புக்கு இடம் கொடாமல் எந்த நிலைமையிலும் ஆண்டவரின் ஆளுகைக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி நாம் அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய இதயத்தை திடப்படுத்துபவராக, நம்மோடு கூட இருப்பவராக, நம்மை பலப்படுத்துகின்றவராக, நமக்காக எல்லாவற்றையும் செய்கின்ற ஆண்டவராக இருப்பார். இப்பொழுது மூன்றாவதாக அறிந்து கொள்ளாமையும் அறிவித்தலும் என்கிற தலைப்பிலே நாம் தியானிப்போம். 20ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் முதல் 18ஆம் வசனம் வரை உள்ள பகுதிகளிலே நாம் இதை பார்க்க முடிகிறது. அவளுடைய அமைதியின்மையினாலும் அங்கலாய்ப்பினாலும் அவள் அந்த வசனம் 14 நம்ம பார்க்கும் பொழுது இயேசு அங்கு அவளுடைய அருகில் நிற்கிறதையும் அவள் அறியவில்லை என்று நாம் பார்க்கிறோம். முதலாவது தூதர்கள் கேட்கின்றார்கள், அதன் பிறகு ஆண்டவர் கேட்கின்றார், ஸ்திரியே ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறார் என்று கேட்டபோதும் அவருடைய சத்தத்தையும் அவரால் அறிந்து கொள்ள முடியாதவளாக இருக்கிறாள். அது மட்டுமல்ல, அவரை ஒரு தோட்டக்காரன் என்று எண்ணின அந்த பரிதாபமான நிலையை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு அங்கலாய்ப்பும் நம்முடைய வாழ்க்கையில் அமைதியின்மையும் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் ஒரு பரிதாபமான வாழ்க்கையாக தான் இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவளுடைய கண்ணீர் அவளுடைய அருகில் நின்ற ஆண்டவரை மறைத்தது என்று நாம் பார்க்கிறோம். சங்கீதம் 10 வசனம் 1 நாம் பார்க்கும்போது கூட தாவீது கேட்டது போல சில நேரங்களிலே நாமும் கேட்கிறோம், ஆண்டவரே ஏன் தூரத்தில் நிற்கிறீர், ஏன் மறைந்திருக்கிறீர் என்று தாவீது கேட்டது போல சில நேரங்களிலே நமக்கும் பலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள், அங்கலாய்ப்பு, இப்படிப்பட்ட நேரங்களிலே நாமும் ஆண்டவரை கேட்கின்றோம். ஆனால் ஆண்டவர் எங்கும் செல்லவில்லை, நம்மோடு கூட தான் இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கின்றார். ஆனால் நாம் அதை அறியாமல் ஆண்டவரிடத்திலே கேள்வி கேட்கின்றவர்களாக இருக்கிறோம் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மை விட்டு விலகாமலும் நம்மை கைவிடாமலும் நம்மோடு கூட இருக்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். ஆனால் நாம் தான் அவருடைய பிரசன்னத்தை உணராதவர்களாக இருக்கிறோம், இந்த மகதலேனா மரியாளை போல. ஆகவே நாம் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை அறிந்து கொள்ளும் பொழுதுதான் அவருடைய பிரசன்னத்தை நாம் உணர முடியும், அவருக்காக நாம் வாழ முடியும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இவள் அறிந்து கொள்ளாமையிலிருந்து விடுவிக்கப்பட்டு ஆண்டவரை கண்டதும் ஆண்டவரை அறிந்து கொண்டவள் அறிவிக்க செல்கின்றாள் என்று நாம் பார்க்கிறோம். அறிவித்தல் என்று நாம் பார்க்கும் பொழுது உயிர்த்தெழுந்த ஆண்டவரை அவள் கண்ட பிறகு ஆண்டவர் சொல்றார், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறேன் என்பதை நீ போய் சீடர்களுக்கு சொல்லு என்று அந்த பொறுப்பை அவளிடத்திலே கொடுக்கின்றார். அமைதியின்மையும் அங்கலாய்ப்பும் அறிந்து கொள்ளாமையும் என்றதுடன் இருந்த மகதலேனா மரியாள், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்த மரியாள் ஆண்டவரை கண்ட பிறகு அவளுடைய பயம், கண்ணீர், துக்கம், துயரமெல்லாம் போய்விட்டதினால் தைரியமாக சீடர்களிடம் சென்று தான் கண்டதையும் ஆண்டவர் பேசினதையும் அவர்களுக்கு தைரியமாக எடுத்து கூறுகின்ற ஒரு பெண்மணியாக இருக்கிறாள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும், அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் உயிர்த்தெழுந்த ஆண்டவரை கண்டேன் என்று, நம்முடைய ஆண்டவர் ஜீவனுள்ளவர், நாம் வணங்குகின்ற ஆண்டவர் ஜீவனுள்ளவர் என்று நாம் பிறருக்கு கூறி அறிவிக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் ஒவ்வொருவருக்கும் அந்த பொறுப்பை கொடுத்திருக்கின்றார். யாராக இருந்தாலும், சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் அந்த பொறுப்பை நம்முடைய கரங்களிலே ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவரை பிறருக்கு நாம் கூறி அறிவிக்க வேண்டும். ஆண்டவர் ஜீவனுள்ளவர், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், ஆண்டவர் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறவர், இரட்சகர் என்று நாம் பிறருக்கு எடுத்து கூறுகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். வந்து பாருங்கள், போய் சொல்லுங்கள். வந்து ஆண்டவரை நாம் பார்த்து ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொண்டு பிறருக்கு போய் சொல்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இதை நமக்கும் கட்டளையிட்டிருக்கிறார். வந்து பாருங்கள், போய் சொல்லுங்கள். அந்த மகதலேனா மரியாளிடத்தில் சொன்ன மாதிரி நீ போய் சீடர்களுக்கு சொல்லு என்பதை அவள் செய்தாள். ஆகவே நாமும் நமது கடைசி மூச்சு இருக்கும் வரை ஆண்டவர் ஜீவனுள்ளவர், இரட்சகர் என்று அறிவிக்க நம்மையும் ஆண்டவருடைய கரத்திலே அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவர் அந்த பொறுப்பை நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். இது நாம் ஒவ்வொருவர் மேலும் விழுந்த கடமை என்று நாம் பார்க்கிறோம். நாம் இந்த உலக வாழ்வை விட்டு நாம் செல்லும் பொழுது நம்மோடு கூட எதையுமே எடுத்துட்டு போக முடியாது. நாம் சம்பாதித்த ஆத்துமாக்களை மட்டும்தான் நாம் எடுத்து செல்ல முடியும். ஆகவே நாமும் போவோம். நம்மோடு நாம் சம்பாதித்த ஆத்துமாக்கள், ஆதாயம் பண்ண ஆத்துமாக்கள். அப்பொழுது நாம் வெறுங்கையனாக நம்ம இந்த இடத்தை விட்டு போகாமல் ஆத்துமாக்களோடு நாம் ஆண்டவரிடத்தில் போகும்போது நமக்கும் அது மகிழ்ச்சியாக இருக்கும், பிறருக்கும் அது உபயோகமுள்ளதாக இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை நாமும் நிறைவேற்ற ஆண்டவருடைய கரத்திலே நாம் அர்ப்பணிப்போம். பிரியமானவர்களே, ஆண்டவரின் சிலுவை மரணத்திற்கு பிறகு அமைதியின்மையும் அங்கலாய்ப்பும் அறிந்து கொள்ளாமையுடன் இருந்த மகதலேனா உயிர்த்தெழுந்த ஆண்டவரை கண்டு அவர் வல்லமையை பெற்றதும் அகமகிழ்ச்சியுடனும் அர்ப்பணிப்புடனும் ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்று பிறருக்கு கூறி அறிவித்த மரியாளைப் போல நாமும் கூறி அறிவிக்க வேண்டும். மகதலேனா மரியாள் ஆண்டவர் மீது வைத்த அன்பு நிமித்தமாக ஆண்டவர் சிலுவையில் மரித்த நேரத்திலும் சிலுவையின் அருகே நின்றவள். எல்லாரும் சென்று விட்டார்கள், இவளும் சில பெண்களும் சிலுவையின் அருகே நின்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கல்லறையினிடத்திலும் முதலாவதாக இந்த மகதலேனா மரியாள் வந்தாள், நின்றாள் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் உயிர்த்தெழுந்த செய்தியை கூறி அறிவிப்பதிலும் முதலாவதாக இந்த மகதலேனா மரியா திகழ்ந்தாள் என்று நாம் காண முடிகிறது. ஆகவே நாமும் நம் வாழ்வின் நிலைமையினால் ஒருவேளை அமைதி இல்லாமையும் அங்கலாய்ப்புடனும் நாம் இருப்போம் என்றால், ஆண்டவரை அறிந்து கொள்ளாமலும் இருப்போம் என்றால், ஆண்டவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய அமைதியின்மையை நீக்கி, அங்கலாய்ப்பை நீக்கி, ஆண்டவரை இன்னும் நாம் மேலும் மேலும் நம்முடைய வாழ்க்கையில் அறிந்து கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை அருள்வார். உயிர்த்தெழுந்த ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நாம் அகமகிழ்ந்து ஆண்டவருக்கென்று நம்மை அர்ப்பணித்து ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார், ஜீவனுள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார் என்கிறதை நாம் பிறருக்கு கூறி அறிவிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை அருள்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, மகதலேனா மரியாளின் வாழ்க்கையை பற்றி நாங்கள் தியானித்தோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே எங்களுடைய கடைசி மூச்சு வரை நீர் எங்களிடத்திலே கொடுத்த பொறுப்பை ஆண்டவர் ஜீவனுள்ளவர் உயிர்த்தெழுந்தார் என்று நாங்கள் பிறருக்கு சொல்லத்தக்கதான கிருபையை எங்களுக்கு தாரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமீன்.